சேகர் மாதிரி.
வீடியோல வருவிய கவர் ஆவிய. அடுத்த இது டுடே ட்ரெண்டு நீங்கள் தான்.
ஏ பாரதி, ஏ அண்ணாச்சி பாய்ஸ் ஓனர் எப்போந்தா?
என்ன? என்னண்ணா இவ்வளோ லேட்டாக வரிய?
இதுவே சீக்கிரம்ல.
மாசத்துக்கு ரெண்டு நேரம் வந்துடுறா.
ஆமா.
இதெல்லாம் இவ்வளோ கூட்டமாக இருக்கு.
இருக்க பாத்தியா? அதுக்காகவாது நீ அடுத்த ரவுண்டு என் கூட தூக்கிட்டு வர.
அடுத்த ரவுண்டு வரணுமா?
ஆமாம்.
எல்லாம் செஞ்சுக்கிட்டே வரா.
முன்ன ஊத்து, சுத்தி ஊத்துங்க. ஏய், அது சுத்தி ஊத்து வாங்கி.
இதுல ஊத்துங்க.
ஆமா.
எல்லாரும் குடத்து முன்னாடி வந்தாங்க.
தண்ணி முன்ன வாங்க. ஏன்னா நீங்க ஊத்த ஊத்த தண்ணி வந்து போயிருக்கல.
யோகி.
டிக்கெட்டுக்கு அடிச்சுட்டு போல வழியா.
எங்க?
சரின்னு சொன்னா நீங்க ஏதோ திவார்னு சொல்லி புக் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க.
திவார்.
சரின்னு சொன்னாங்க.
அவன் சும்மா ஓட்டியிருப்பான்.
போட்டோ எடுக்கிறேன்.
ஆமா, ஃபுல்லாக இருக்குது, இடம் இல்லையா?
சட்டமாச்சு வந்துட்டா.
ஆ சாப்பிட்டு போயிடும், சாப்பிட்டு போயிடும்.
எங்கெல்லாம் அங்கே கூட்டமாக இருக்கு?
வா, இடம் இருக்கும் வா.
அது தெரியலையே, அங்கே தான் இருக்கேன். அங்கே இல்லை. ஆ சரி, அங்கே தண்ணி கை கழுவுறேன். என்ன ஆ கேமராமேன்.
மொட்டை வேகமாக ஓட்டு, வேகமாக ஓட்டு.
நாராயணா, உன் தங்கச்சி எங்க?
யூடியூப் சேனல் வரல.
வர வர இடத்துக்கு சாப்பிட சொல்லுங்கப்பா. இவங்க நடக்க விருந்தாளி எதா இருந்தானே கூட்டிகிட்டு வர வேண்டியானே. எல்லாரும் விருந்தாளி வந்து 10 பேருக்கு சாப்பாடு
பாத்துக்க, இதான் தண்ணி பாட்டிலு.
யாருக்கும் தெரியாதுல்ல.
தண்ணி தான் எடுத்தா தண்ணி எடுத்து குடிச்சிக்கணும்.
எங்க இடம் கிடைக்காது, பிடிச்சிருக்கேன். ரவுண்ட் இடம் பிடிச்சிருக்காங்க.
சொல்லிட்டு வந்தான் சங்கரு.
ஏ கழுத்தில் ஏதோ இருக்குல்ல, டேட்டுவா?
டேட்டோ.
மாப்பிள அவ்வளோதான் மாப்பிள, ஆல்வார்தோப்பு செட்டில். கொஞ்சம் அப்படியே ரைட்டு கொண்டு வா. ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போதான் கரெக்டாக இருக்கு. வீடியோ போடுங்க, நான் கண்டிப்பாக பார்த்துட்டே இருக்கேன். சரியா?
ஐசு ஜம்முன்னு கவர் ஆகிறானே.
அப்படியே ரோட்டை கிளியர் பண்ணா நானும் போயிடுவேன்.
ஏ ஜெயரே.
எங்கே விடணும்?
ஆண்டி கேட்கணும்னாராம். இவர் சொன்னார் மாடு சுற்றிருக்காரு நம்ம.
ஆ சரி, அதை நான் மழை பண்ணட்டேன், கொஞ்சம் போன போட்டு மழை சொன்னேன். ஆ சரி, அது கொண்டு வந்துட்டாங்களா? ஆ ஆ ரைட்டு. ஆ சரி தம்பி, தம்பி அங்கே வந்து பிரியாணி எவ்வளோ இருக்கு, எவ்வளோ இருக்குன்னு பார்த்து இருக்கா? பிரியாணி எவ்வளோ இருக்குன்னு பாரு. சப்பாத்தி ஓடுற வரைக்கும் ஓடட்டு, இல்லைன்னா இல்லை பிரியாணி கடைசி வரைக்கும் கொண்டு போயிடணும். யாருக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆ எவ்வளோ இருக்கு?
மொதல் வட்டம் தான் ஓடுது, மொத்தம் ரெண்டு வட்டம், இன்னும் ரெண்டு வட்டம் தொடவே இல்லை.
அதை போய் ரெண்டு இருக்கா?
ஒரு வட்டம் இருக்கு, முழுசா இருக்கு ஒரு வட்டம்.
அது எத்தனை பேர் சாப்பிடலாம்?
ஏ வா போ. ட்ரை பண்ணிட்டீங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணணும் தான் பார்த்தேன்.
வீடியோ நல்லா இல்லைன்னு பண்ணலையோ?
ட்ரோன் ட்ரோன் விடு. Drone wave.
சரி, போனதுக்கு மேலே தான் ஏறிடும். அப்படி எடுத்துட்டு போகலானே.
இல்லாமே அந்த
உனக்காக எங்க ஸ்டிக் வாங்கி தரேன்.
யார் இவன்?
ஆமா, ஓசூர்ல இருந்து வாங்கி தரேன்.
இங்கேருந்து ஜூம் பண்ணீங்களா, அந்த பக்கம் இருக்கிறவங்களாம் அப்படி ஜூம் ஆகி இங்கே தெரியும்.
அது காதுல ஏதாவது குத்தினா தெரியும்.
ஏஐ ட்ரோன் இது பேர்.
ஏஐ ட்ரோன்.
ஆமாம், கண்ணுக்கு தெரியாது. இன்விசிபிளாக போயிட்டு ட்ரோன் அப்படி
போயிட்டு கார் மேலே ஏற்றி செத்துருவாங்க.
ட்ரோன் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை.
ஒன்று வாங்கி போடுங்க. ரியல் பேர் தான்.
இல்லையா?
ஏன் அங்கே மட்டும்
ஷார்ட்ஸ் போடுறதுக்கு ஒன்று, வீடியோ போடுறதுக்கு.
நான் யாராவது ஃபோக்கஸ் பண்ணி இருக்கும்போது எடுத்து போட்டு விட்டுறாதீங்க.
ஒன்றும் கவர் பண்ண மாட்டேன், பயப்படாத.
அப்படி நட.
உள்ள வீடியோ எடுக்கணும்.
ம்.
வீடியோவில் கவர் பண்ணுறவங்களா? நானே சுற்றி பார்த்துட்டே வரேன், நீ இப்படி கவர் பண்ணிட்டே இருக்கிய. நல்லா போட்டுக்கிட்டு அதான் அந்த செட்டோட பார்க்கும்போது தெரியும் வித்தியாசம். சும்மா நான் போகும்போது பார்த்தா வந்து
எது
தாண்டி தான் வரேன்.
கூடதா?
சுத்தம் அதில் என்ன?
போதும் போதும்.
ஒன்று போதுமா? ஒன்று போதுமா?
ஒரு
நல்லா எடுத்துங்க.
நம்ம டீம்.